நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது கிராமத்து தேவதையான கோட்டை மாரியம்மன் வரலாற்றை தெரிந்து கொள்வோம். உலகெங்கும் மாரியம்மனாக இருந்து அருள்பாலித்து வரும் இந்த கிராம தேவதை திண்டுக்கல்லில் கோட்டை மாரியம்மனாக வீற்றிருந்து அருள்பாலித்து வருகிறாள். சர்வசக்தி படைத்த தேவியின் அம்சங்களில் ரேணுகா தேவி என்ற சக்தியே மாரியம்மன் என்று கூறப்படுகிறது. ஜமதக்கனி மாபெரும் தெய்வசக்தி படைத்த மகாமுனிவர். இவருடைய பத்தினியே ரேணுகா தேவி. கார்த்திவீரியன் என்னும் பேரரசன் ஜமதக்கனி முனிவரின் ஆசிரமத்தில் இருந்த காமதேனுவை அடைய விரும்பினான். அதற்கு ஜமதக்கனி முனிவர் மறுக்கவே கார்த்திவீரியன் மூர்க்கத்தனமாக போர் செய்தான். ஜமதக்கனி முனிவரின் மகனான பரசுராமர் கார்த்திவீரியனிடம் போரிட்டு அவனது தலையை வெட்டி கொன்றார். இந்த பாவம் தீர பரசுராமர் மகேந்திர மலையில் தவம் செய்யும்போது கார்த்திவீரியனின் புத்திரர்கள் ஜமதக்கனி முனிவரை கொன்றனர். கணவன் இறந்ததால் ஜமதக்கனி முனிவரின் சிதையில் ரேணுகா தேவியும் உடன்கட்டை ஏறினாள். உடனே இந்திரன் சக்தியின் அம்சமான ரேணுகா தேவியை காக்க மழை பொழியச் செய்து அவளது உடலை தீயில் வேகாமல் காத்தான். இருப்பினும் ஆடைகள் முழுவதும் தீயில் எரிந்தன. தீ பட்டதால் உடலில் கொப்பளங்கள் தோன்றின. உடனே ரேணுகாதேவி அருகில் இருந்த வேப்ப மரத்தின் இலைகளை பறித்து கயிறு போல் திரித்து ஆடையாக அணிந்து கொண்டாள். அப்போது வானில் தோன்றிய சிவபெருமான், மானிட பெண்களில் நீயும் ஒருத்தி என்று நினைத்து துயர் கொள்ளாதே. நீ என் தேவியாகிய பராசக்தியின் சகல அம்சங்களில் ஓர் அம்சம் ஆவாய். உன் மகிமையை இந்த உலகத்தினர் அறியும் பொருட்டு நடந்த சக்தி தேவியின் விளையாட்டே இது. எனவே நீ இந்த மண்ணுலகில் தங்கியிருந்து கிராம தேவதையாக மாரியம்மன் எனும் பெயர் கொண்டு மக்களுக்கு அருள் செய்து வா என்று அருளினார். இதுவே மாரியம்மன் தோன்றிய வரலாறு என்கிறார்கள். இக்கோவிலின் புராணம். அந்த வகையில் உலகெங்கும் மாரியம்மனாக இருந்து அருள்பாலித்து வரும் இந்த கிராம தேவதை திண்டுக்கல்லில் கோட்டை மாரியம்மனாக வீற்றிருந்து அருள்பாலித்து வருகிறாள். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவில் தல புராணத்திற்கும் திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. கிபி 1788 முதல் 1790ஆம் ஆண்டுகளில் இந்த மலைக்கோட்டையில் இருந்து மன்னர் திப்பு சுல்தான் ஆண்டு வந்தார். அப்போது திப்பு சுல்தானின் படை வீரர்கள் மலைக்கோட்டையின் கிழக்கு பக்கத்தில் இருந்த கவாத்து, அதாவது போர் பயிற்சி செய்யும் மைதானத்தில் மாரியம்மனுக்கு ஒரு சிறு பலிபீடமும் மூலஸ்தான விக்கிரகமும் அமைத்து வழிபட்டனர். அதுவே அவர்களுக்கு காவல் தெய்வமாக இருந்துள்ளது. அவ்வாறு காவல் தெய்வமாக இருந்து அருள்பாலிக்க தொடங்கிய மாரியம்மன் இன்று வரை பக்தர்களுக்கு கேட்ட வரங்களை அள்ளி தருவதாலும் மலைக்கோட்டைக்கு அருகில் கோவில் அமையப்பெற்றதாலும் இந்த அம்மன் கோட்டை மாரியம்மன் என்று அழைக்கப்படுகிறாள். மூலஸ்தான சிலையின் சிறப்பு. இந்த கோவிலின் கருவறை ஆரம்பத்தில் மண்ணால் கட்டப்பட்டிருந்தது. பீடம் மட்டுமே இருந்த இடத்தில் பிற்காலத்தில் அம்மனின் மூலவர் சிலை அமைக்கப்பட்டது. அந்த மூல உருவ சிலையை தனியாக எடுக்க இயலாது. அந்த சிலை தரையோடு தரையாக வெகு ஆழத்தில் புதைந்துள்ளது. இந்த சிலை சுமார் 300 ஆண்டுகள் தொன்மையானது என்கிறார்கள். காளி அம்மன் போல் கோரை பற்கள் இந்த அம்மனுக்கும் உண்டு. அதனால் இந்த அம்மன் காளி அம்சம் பொருந்திய மாரியம்மன் என்பது சிறப்பு. இந்த சிலையின் பின்பக்கத்தில் ஒரு துவாரம் உள்ளது. ஆண்டுதோறும் மார்ச் மாதம் 9, 10, 11 ஆகிய தேதிகளிலும், அக்டோபர் மாதம் 2, 3, 4 ஆகிய தேதிகளிலும் காலை 6:20 மணி முதல் 6:40 மணி வரை சூரியனின் ஒளிக்கதிர்கள் அம்மன் சிரசில் இருந்து முகத்தில் படிவது சிறப்பு அம்சமாகும். பெண் தெய்வமான மாரியம்மனுக்கு தசாவதாரம் எடுப்பதும், அம்மன் தெப்ப உற்சவத்தின் போது சயன கோலத்தில் காட்சியளிப்பதும் இந்த கோவிலில் மட்டும்தான். குழந்தைகளுக்கு அம்மை கண்டுவிட்டால் பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மனை மனமுருக வேண்டி தீர்த்தம் வாங்கி சென்று குழந்தைகளுக்கு கொடுப்பார்கள். அம்மை விலகியதும் மாவிளக்கு எடுத்து வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். இந்த கோவிலுக்கு இந்து மதத்தினர் மட்டுமல்லாது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என பாகுபாடின்றி வருகை தருவதை மாசி திருவிழாவில் கண்கூடாக காணலாம். அதன்படி மும்மதத்தின் ஒற்றுமைக்கு இந்த கோவில் எடுத்துக்காட்டாக விளங்கி வருகிறது. அம்மனுக்கு மாசி திருவிழா. சுமார் 100 வருடங்களுக்கு முன்பு கோவிலின் மாசி திருவிழா 10 நாட்களும், 1956ஆம் ஆண்டிலிருந்து மாசி திருவிழா 17 நாட்களும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி மாசி திருவிழாவில் சாமி சாட்டுதலுக்கு 3 நாட்கள் முன்பு அம்மனுக்கு பூத்தமலர் பூ அலங்காரமும், அடுத்த நாள் பூச்சொரிதல் விழாவும் வெகு விமரிசையாக நடத்தப்படுகிறது. பூச்சொரிதல் விழாவில் பக்தர்கள் காணிக்கையாக வழங்கும் மலர்களை கொண்டு அம்மனுக்கு புஷ்ப அபிஷேகமும் நடத்தப்படுவது சிறப்பு. இது தவிர சாட்டுதல், கொடியேற்றம், நாகல்நகர் புறப்பாடு என இன்னும் பிற உற்சவ நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடத்தப்படுகிறது. விழா காலங்களில் அம்மன் தங்க ரதத்தில் வந்து மக்களுக்கு அருள்பாலிக்கின்றாள்.
அம்மனிடம் வேண்டி வரங்கள் கிடைக்கப்பெற்ற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவிழா காலங்களில் அங்க பிரதட்சணம், தீச்சட்டி எடுத்தல், பூக்குழி இறங்குதல், பால்குடம், முளைப்பாரி, மாவிளக்கு எடுத்தல் உள்பட எண்ணற்ற நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவார்கள். அம்மனிடம் மனமுருகி வேண்டி வழிபட்டால் கோட்டை மாரியம்மன் கேட்ட வரங்களை அள்ளித் தருவாள் என்பது பக்த கோடிகளின் உறுதியான நம்பிக்கை. நேயர்களே, இன்று நாம் கோட்டை மாரியம்மன் வரலாற்றை தெரிந்து கொண்டோம். இந்த காணொளியை முழுமையாக கேட்டதற்கு மிக்க நன்றி. இந்த காணொளியை அனைவருக்கும் பகிர்ந்து கோட்டை மாரியம்மன் புகழை உலகெங்கும் பரவச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.